தகுதியே இல்லை அப்படின்றீங்களா விஜய்க்கு?
ஆமாம், இல்லை, என்ன அவருடைய தகுதி? அவர் ஒரு சினிமா நடிகர். அதில் உச்சபட்ச அவர் சொன்னார் இல்லையா, ஹீரோ. அதில் என்ன ஒரு படத்தினுடைய
இல்ல இப்படி கேட்கறேன், மற்றவர்களுக்கு என்ன இருக்கு, விஜய்க்கு என்ன இல்லை? இன்னைக்கு சமகாலத்துல இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்
மற்ற கட்சிகள் ரொம்ப தீவிரமான திமுக எதிர்ப்பாளர் சீமான், அவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஊர் ஊரா கூட்டம் போடுறாரு, போராட்டம் நடத்துறாரு, இதை பண்றாரு. திருமாவளவன்னாக்கா ஒரு நீண்ட அப்படி எல்லா கட்சிகளுக்கும் பொது உடைமை கட்சிகளோ இல்லை மற்ற கட்சிகளுக்கோ அப்படி ஒரு இது வந்து இருக்குது. இப்போ இவர் என்ன பண்ணாரு இதுக்கு முன்னால? அர இவருடைய அரசியல் நடவடிக்கை என்னன்னு கேட்குறேன். இதற்கு முன்னால் என்ன நடவடிக்கை? கொடி அறிவிச்சாரு, கொள்கையை மாநாட்டில் சொல்றேன்ட்டாரு,
நடுவுல பாட்டு அறிவிச்சாரு.
பாட்டு அறிவிச்சாரு. அப்போ இது ஒரு அரசியல் கட்சியாக வருவதற்கான தகுதியா? அதாவது கட்சியை உடனே யாரும் அறிவிக்க முடியாது. ஆனா ஒரு மனிதன் அரசியல் செயல்பாட்டில் இருக்கலாமா கூடாதா? இவருக்கு அரசியல் ஆசை இருந்தது என்பது உண்மை. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அண்ணா ஹசாரே உண்ணாவிரதம் இருக்கார். அண்ணா ஹசாரே உண்ணாவிரதம் என்பது அன்னைக்கு வந்து ஒரு ஒரு ஊழல் ஒழிப்பதற்காக இருக்காரு அப்படின்னு அன்னைக்கு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. டூ ஜி ஸ்கேம் வந்து இது பண்ணப்பட்டது. அது அப்புறம் பின்னால்தான் நமக்கு தெரிய வந்தது என்ன, விவேகானந்தா ஃபவுண்டேஷன் என்ற ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு நிறுவனம், அதுதான் இதை எல்லாத்தையும் ஒழுங்கமைத்தது. அஜித் தோவல் தான் அதனுடைய தலைவர். இந்த ஊழல் ஒழிப்பு என்ற பெயர்ல ஒரு பிளாங்கை உருவாக்கி மோடியை கொண்டு வருவதற்கான ஒரு அரேஞ்ச்மெண்ட் என்பது பின்னால தெரிஞ்சது. ஓகே, அந்த அண்ணா ஹசாரே இதுக்கு இவர் உடனே போயிட்டார் கிளம்பி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. அங்கே போய் நின்று நானும் உண்ணாவிரதம் இருக்கிறேன்னு ஒரு நாள் உட்காந்து எழுந்தார். ஊழல் ஒழிப்புக்கு நான் துணை இருப்பேன். சரி, ரெண்டாயிரத்தி பதினொன்று. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பதினொன்றுக்கு இருபத்தி நாலுக்கு நடுவில் ஊழலே நடக்கலையா? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் உங்களுக்கு தெரிய வந்ததா வைத்துக் கொள்வோம். அண்ணா ஹசாரேயோட போய் ஊழல் ஒழிப்புன்னு சொன்னீங்க இல்லையா, அது வந்துருச்சா லோகாயுக்தா எல்லா இடத்துக்கும்? அதை கேட்டீங்களா? ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் எந்த ஊழலும் நடக்கலையா? ஊழல்லையே மிகப்பெரிய ஊழல் தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டு முதல்வர் ஜெயலலிதா ஒரு கன்விக்டட் கிரிமினல், ஊழலுக்காக தண்டிக்கப்பட்டவர் முறையா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும். அதை பத்தி என்ன பேசியிருக்காரு இவரு? எப்போவாவது பேசியிருக்காரா? ரெண்டாயிரத்தி பதினொன்னு அண்ணா ஹசாரேக்கு போயிட்டு வந்தார். பதிமூணுல தலைவா படம், பதினொன்னுல தேர்தல் பிரச்சாரத்துக்கு மற்ற இவங்களை போல நடிகர்களை போல நீயும் பிரச்சாரத்துக்கு போகணுன்றது ஜெயலலிதாவுடைய எதிர்பார்ப்பு. அப்படி போகாம ஒரு அணிலை போல நாங்க அதுக்கு உதவுறோம் அப்படின்னு ஒரு அடக்கி வாசிச்சார். அது அம்மாவுக்கு பிடிக்கல. ரெண்டாயிரத்தி பதிமூணுல தலைவா அப்படின்னு போட்டு மரியாதையாக படத்தை ரிலீஸ் பண்ணிருக்கலாம். டைம் டு லீட் அப்படின்னு ஒரு டேக் லைன் போட்ட உடனே ஆப் அடிச்சுட்டாங்க. கொடநாட்டில் அப்பனும் மகனும் போய் இருந்தாங்க. அங்கே உள்ள அம்மாவை பார்க்கவே முடியல. அப்புறம் திரும்பி வந்து இங்கே தவம் கிடந்தாங்க. அப்புறமா இதுக்காக சீனா நம்ம ரசிகர்கள் இவர் தலைவர் தான் நம்பி அவங்க வச்சது இருக்குல்ல, டைம் டு லீடுனா தலைவன் வரப்போறான் அப்படின்னு வச்சா பேனர்லாம் வேண்டாம் எடுத்துரு வம்பு அப்படின்னு அதெல்லாம் கழட்டினாங்க. அதுக்கப்புறம் ஒரு மன்னிப்பு, இதெல்லாம் கேட்டாரா? எழுதி கொடுத்தாரு. வடிவேலு கலைஞருக்கு இது ஆதரவாக, திமுக ஆதரவாக பிரச்சாரம் பண்ணார். மக்கள் நல கூட்டணி உங்களுக்கு எதிராக பேசினார். அது முடிஞ்ச பிறகு ஜெயலலிதா ஜெயிச்சு வந்துட்டாங்க. வந்த பிறகு வடிவேலுடைய சினிமா மார்க்கெட்டு முடிஞ்சிருச்சு. ஆனால் வடிவேலு ஜெயலலிதா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார், அறிக்கை விட்டார்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் ஒரு காமெடியன், இவர் பயப்படாத ஹீரோ.
ஹீரோ.
இப்போதான் சொல்றாருல்ல, ஏன் பயப்படாத பயப்படாதுன்னு திரும்பி திருப்பி பயப்பட மாட்டேனேன்னு சொல்றாருன்னா தலைவா ஞாபகம் அவருக்கு வந்துருச்சு. தலைவா ஞாபகம் வந்துச்சு. அது மாதிரிலாம் பயந்துட மாட்டேன்.
பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி, பதினொரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த vijay தான் இப்போ இருக்காரா?
இல்லை இல்லை இல்லை, ஆ பயந்தார், அறிக்கை விட்டார்.
நீங்க இந்த
அதுக்கப்புறம் இந்த ஆமா மோடி பீரியட்ல எத்தனை ஸ்கேம் நடந்திருக்குது, மதர் ஆஃப் ஆல் ஸ்கேம்ஸ் எல்லாம் நடந்திருக்குது.
வீடியோவே பேசி வந்துச்சு, வீடியோ பேசி வந்தாரு.
எதுக்காவது பேசியிருக்காரா? இப்போ அவர் பேசும்போது ஆஹ் பிளவுவாத அரசியல், திராவிட மாடல் என்ற பெயர்ல ஊழல் அரசியல். அப்போ அங்க ஊழல் இல்லை, அப்படிதானே? அதை பத்தி ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க? ஊழலுக்கெல்லாம் ஊழல் அதுதானே, உலகமே காரி துப்புது, நாடே காரி துப்புது. அப்படி ஒரு ஸ்கேம் அங்க இருக்குது, அதை பற்றி ஏன் பேசவில்லை? எந்த ஊழலை பற்றியும் எப்பவும் பேசல. இப்போ அது வரைக்கும் கம்முன்னு இருக்கிறீங்க. இருந்துட்டு இப்போ திடீர்னு கட்சி ஆரம்பிச்சு நான் ஊழலை ஒழிக்க போறேன் அப்படின்னாக்கா இது கேட்கறவங்களாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாரு? அதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, எது சொன்னாலும் நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது.
இல்ல, அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கு. அந்த ரசிகர் பட்டாளம் அது வாக்குகளாக மாறக்கூடும். அதனால தமிழக அரசியல் களத்துல ஒரு ஒரு கேம் சேஞ்சரா vijay இருப்பாருன்ற அடிப்படையில தான் ஒட்டுமொத்த
அதான் ஒரு விவரம் இல்லாத பரிதாபத்துக்குரிய படித்தும் அறிவில்லாத ஒரு கூட்டம் வந்து இருக்குது. இந்த கூட்டத்தை எது வேணா சொல்லி ஏமாத்தலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அந்த தெனாவ vijay எப்படி நினைக்கிறாரு?
vijay நினைக்கிறாரா? ஓகே,
நம்ம விஜய்ன்னு பாக்குறத விட நான் என்ன சொல்ல வரேன், அவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்துக்கு முன்னால ஒரு கொள்கையெல்லாம். இப்ப நான் கேட்ட இந்த கேள்வி எதுவுமே அதுல யாருக்குமே வரலையே, வந்திருக்கா? ஏன் ஊழல் ஒழிக்கிறேன்னு இத்தனை நாள் என்ன பேசுனேன் ஏதாவது கேட்டிருக்கிறாங்களா? ஜெயலலிதாக்கு என்ன பேசுனேன்? ஜெயலலிதா கன்விக்ட் ஆன பிறகு தெய்வத்தை மனிதன் தண்டிப்பதா அப்படின்னு போஸ்ட் ஓட்டுனாங்க. சினிமாக்காரங்கெல்லாம் உண்ணாவிரதம் இருந்தாங்க. அப்போ வந்து ஊழல்ல தண்டிக்கப்பட்ட ஒரு நபருக்காக உண்ணாவிரதம் இருப்பதா அப்படின்னு கேட்டிருக்காரா? கேட்டாரா? ஜெயலலிதா மறைந்த பிறகாவது பேசினாரா? எப்பவுமே பேசினது இல்லை. அப்படி இருக்கிறவரை நான் ஊழலை ஒழிக்கிறேன்னு பேசுறாரு.
இனிமே ஒழிப்பு இதுக்கப்புறத்துல ஆரம்பிச்சு எலெக்ஷன் வரப்போகுது.
அது கரெக்டு.
இதுக்கப்புறம் இப்பதானே பொலிட்டிக்கலா வர அந்த மேடையிலேயே முழுக்க முழுக்க கரைப்படியாத கரத்துக்கு சொந்தக்காரர் அவர் வந்து இப்ப கொடியேற்ற போறாரு. அதை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டே வந்தாங்க அங்க இருக்கக்கூடிய.
அவர் கரைப்படியாத கரமா?
ஆமா,
அவர் வாங்குற சம்பளம் எவ்வளவு?
பல கோடிகள்லாம்
நூற்றம்பதா, இரநூறா, இரநூத்தம்பதா?
கொடி.
ஓகே. அந்த சம்பளம் நியாயமான சம்பளமா?
அந்த சம்பளத்தை கொடுப்பது யார்? ப்ரொடியூசரா? இல்லை, அவருடைய ரசிகர்கள். ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா அப்படிதானே கொடுக்குறாங்க. அவங்கள்ட்ட இருந்தா அந்த காசு வருது. ஒரு திரைப்பட தயாரிப்புல பாதிக்கு மேற்பட்ட தொகையை வாங்குறாரு. அது என்ன உழைப்புக்கேற்ற ஊதியமா அது? மற்ற லைட்மேன்ல இருந்து கிளாப் அடிக்கிறவங்கல இருந்து வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்கெல்லாம் அவங்க அது இவரோட கம்மியாக உழைக்கிறாங்களா? அல்லது மற்ற நடிகர்கள் அவங்கெல்லாம். இப்போ ஒரு தொழிலில் வந்து அம்பானி அதானிக்கும், அம்பானி அதானின்னு ஏன் திரும்ப திரும்ப சொல்றோம்? பெரிய பணக்காரங்கன்றதுக்காக இல்லை, மொனோபொலி. தன்னுடைய துறையில தனக்கு போட்டியாளர் யாரும் இருக்கக்கூடாதுன்றது. இந்த சூப்பர் ஸ்டார் இது உங்களுடைய இது என்ன, வேற யாரும் போட்டியாளர் இருக்கக்கூடாது. அப்போ அதன் விளைவாகத்தான் நல்ல திரைப்படம் வர்றதில்லை, ஸ்மால் பட்ஜெட் படம் வர்றதில்லை, கருத்துள்ள படம் வர்றதில்லை, மொக்க படமா இந்த மாதிரி பஞ்சு டயலாக் எழுதி இந்த மாதிரி எழுதி வச்சுக்கிட்டு அதுல இரநூறு இரநூத்தம்பது கோடி இப்படி பல ஆயிரம் கோடிகளை அவர் திரட்டி வச்சிருக்காரு. அந்த பணமே ஒரு கரப்ட் ஊழல் பணம். அது இந்த ரசிகர்களிடமிருந்து மக்களிடமிருந்து சுரண்டப்பட்ட பணம், நேர்மையற்ற பணம். அது வந்து அவரு மட்டும் இல்லை, ரசிகர்கள் ஏதோ உழைச்சி சம்பாரிச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்கெல்லாம் சம்பாதிக்கிறது எப்படின்னு எனக்கு தெரியல. அப்போ இப்படி இல்லெஜிட்டிமேட்டா வாங்கிய பணம் அது ஒரு ஆகப்பெரும் ஊழல். அதுதான் நம்ம ஊழல்னா என்ன பழகி இருக்கிறோம்னா, ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸில், தாசில்தார் ஆஃபீஸில், விஓ ஆஃபீஸில் வாங்குறது ஊழல், அரசியல்வாதிகள் வாங்குறது ஊழல். ஆனால் இந்த மாதிரி நடிகர்கள் அல்லது அம்பானி அதானி போன்ற முதலாளிகள், முதலாளி வேற நடிகர் வேறன்னு பார்க்க வேணாம். இவ்வளவு ஆயிரம் கோடியை திரட்டி வச்சிருக்கிறது எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணியிருப்பார்ல, பண்ணியிருக்கணுமா இல்லையா? எந்த தீவுல இவர் சொத்து வாங்கியிருக்காருன்னு நம்ம தெரியாது, பிளாக் மணியை வச்சு. அப்படிப்பட்ட நபர்கள் ஊழலற்ற கரோனா கொடியேத்துறன்றதெல்லாம் அது இதெல்லாம் யாருமே கேட்கலன்றதுதான் வேதனை. திராவிட மாடல் ஊழலா இல்லையா அதை பத்தி அப்புறம் பேசுவோம். நீ யாரு, உன்னுடைய தகுதி என்ன, இந்த கேள்விகள் கேட்கப்பட வேண்டிய லெஜிட்டிமேட்டான கேள்விகள். அந்த கேள்வியை தனக்கு முன்னால் கூடியிருக்கிற ரசிகர்களுக்கு கேட்க தெரியாது என்ற தைரியம் வந்து அவருக்கு இருக்குது.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.